அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் குருவாரம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில வருடம் ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை ஐந்து மணி நாற்பத்தாறு நிமிடம். திதி இன்று பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஆறு வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இரவு பத்து முப்பத்தி மூன்று வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் பிற்பகல் ரெண்டு பத்தொன்பது வரை சுபம், பின்பு சுப்பிரம். கரணம் அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஏழு வரை பாலவம், பின்பு பிற்பகல் ரெண்டு ஐம்பத்தி ஆறு வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. கோச்சாரம் சுக்கிரன் மேஷத்திலும், சூரியன் ரிஷபத்திலும், புதன் குரு மிதுனத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், சந்திரன் தனுசிலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு முப்பது முதல் இரண்டு மணி வரை. மீண்டும் மாலை ஆறு முப்பது முதல் இரவு எட்டு மணி வரை. சுபம்.